என்ன இந்த முட்டைக்கண்ணு இப்படி தூங்கிட்டு இருக்கான்? நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகவே மாட்டேன். இந்த அம்மா வேற இப்போ வந்து என்ன ஸ்கூலுக்கு போகணும்னு ரெடி பண்ண சொல்லுவாங்களே, என்னால் முடியாது. இன்னைக்கு என்ன நடந்தாலும் நான் ஸ்கூலுக்கு போக போகிறதில்ல. அந்த மேக்ஸ் டீச்சர் என்னை வச்சு செய்ய போகிறாங்க. அவங்க சொன்ன சம்ஸ் எல்லாம் நான் எனக்கு ஒன்று கூட தெரியாது, அட்லீஸ்ட் ஒரு ஃபார்முலா கூட தெரியாது. இதெல்லாம் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? இந்த மானங்கெட்ட மேலே எப்போ பார்த்தாலும் பிடி பீரியடு 2 பீரியட்ஸ் இருக்கும்போது மட்டும் நல்லா வந்து தொலையுது. அன்னைக்கு மட்டும் வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த மேக்ஸ் டெஸ்ட் இருக்கும்போது மட்டும் சுள்ளுன்னு வெயில் வருது. என்ன நான் பண்ண பாவம், இப்போ என்னை சுற்றிட்டு கர்மா is boomerang அப்படின்னு. அட நாராவாயா, எழுந்துட்றா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு. அதுக்குள்ள 6 மணி ஆயிடுச்சா? ஆமாண்டா நாராவாயா, எப்போ பார்த்தாலும் சின்சான் பார்த்துட்டு 1 மணிக்கு தூங்கினா டைம் ஆனது எப்படிடா தெரியும்? சரிடி முட்டைக்கண்ணி, இன்னைக்கு எங்கள் ஸ்கூலில் என்ன பிக்னிக் கூட்டிகிட்டு போகிறாங்களா? நான் போயிட்டு சாயங்காலமாக வந்துடுவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரெடியாக இருப்பாங்க. நான் போய் சீக்கிரமாக குளிச்சு ரெடியாக போகிறேன். அட சனியனே, இவனை எப்படியாவது லீவ் போட வச்சு இவனை சாக்கா வச்சு நானும் லீவ் போட்டுடலான்னு நினச்சேன். இவன் பிக்னிக் போறானாமே. எனக்கு மேக்ஸ் டெஸ்ட், இவனுக்கு பிக்னிக், என்னால் தாங்கிக்கவே முடியல. டைம் பாத்தியா ஷாலினி, எவ்வளோ டைம்? உன் தம்பியை நீ தான் எழுப்பி குளிப்பாட்டி ரெடி பண்ணியிருப்பேன்னு வந்தேன். ஆனா நீ எதுவுமே பண்ணல. நீ ஏன் இப்படி உட்கார்ந்துட்டு இருந்தா அவன் என்ன பண்ணுவான்? வீட்டுல பெரிய பொண்ணா பிறந்தாலே மரியாதையே இருக்காது. இந்த வாளுங்களெல்லாம் நான் தான் வளர்க்கணும்னு ஏதாவது எழுதிருக்கா என்ன? அவனே குளிச்சுக்க தெரியாதாமா? பேசுவடி பேசுவ. தம்பி பாப்பா வேணும்னு கேட்கும்போது மட்டும் நல்லா இருந்துச்சா? அவனை பாத்துக்க மட்டும் உன்னால முடியலையா? விளையாட ஆள் கிடைக்குமேன்னு பார்த்தா அவன மேல எல்லாமே நான் தான் பார்க்கணும்னு சொன்னா இது என்னம்மா நியாயம்? நீ இப்படி பேசிக்கிட்டே இரு, வேன் வந்துடும். சீக்கிரமா கிளம்பி ரெடி ஆகு, நானே இவனை குளிப்பாட்டிக்கிறேன். அத பண்ணுங்க தாயே. இன்னைக்கு எனக்கு லூஸ் மோஷன் ஆயிட்டே இருக்குன்னு சொல்லி ஏமாத்திடலாமா அம்மாவை? ஆனா லூஸ் மோஷன் ஆகுற அளவுக்கு நான் எதுவுமே நேற்று சாப்பிடல, நம்ப மாட்டாங்களே. ஒருவேளை மேக்ஸ் டீச்சர் வராம போயிட்டு எப்படி இருக்கும் எனக்கு? சரி, ஏதோ ஒன்று பண்ணி கிளம்புவோம், ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு துணையா யாராவது படிக்காம வந்திருப்பாங்க, அவங்க கூடயே நம்ம இருந்துடலாம். அதுதான் நமக்கு சரிப்பட்டு வரும். சீக்கிரமா சாப்பிடுங்க, வேன் வந்துட போகுது. இது என்னம்மா நியாயம்? எப்ப பார்த்தாலும் அவனுக்கு பிடிச்ச நூடுல்ஸே பண்ணி தருங்க, எனக்கு பிடிச்ச பாஸ்தா எங்க? உங்களுக்கு மூத்த பொண்ணா பிறந்ததுக்கு இவ்வளவு ஓர வஞ்சனை காமிக்காதீங்கம்மா. சாப்பிட்டுட்டு கிளம்புறியா இல்ல டேடியை கூப்பிடவா? இத ஒண்ணு சொல்லி என் வாயை ஆஃப் பண்ணிடுங்க, நான் கிளம்புறேன். எனக்கு பாஸ்தாவும் வேண்டாம், நூடுல்ஸும் வேண்டாம். அப்படின்னா காசும் வேண்டாம், அப்படியே கிளம்பு ஸ்கூலுக்கு. இன்னைக்கெல்லாம் பசியோட இருந்தாதான் அம்மாவோட அருமை புரியும் உனக்கு. ஆ, நூடுல்ஸ் நல்லா இருக்குமா? அப்படி வா வலிக்கு. அவளுக்கு பொறாமம்மா, உங்களுக்கு என்னதான் பிடிக்குதுன்னு. ஆமா, உன்னை மட்டும் தான் பெத்தேன், அவளை குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்தேன். அதனால தான் உன்னை மட்டும் பிடிக்குது, அவளை நான் பிடிக்கவே மாட்டேங்குது எனக்கு. அப்படிதானே? மூடிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புங்க. அம்மா, நான் பிக்னிக் போறேன். அங்க அங்க ரொம்ப ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்பாங்கன்னு சொன்னாங்கம்மா. எனக்கு அதெல்லாம் சாப்பிடணும், எனக்கு காசு கொடுங்கம்மா. அதுக்கு என்னடி செல்லம், 500 ரூபாய் தரேன், உனக்கு என்ன வேணுமோ சாப்பிட்டுக்கோ, சரியா? அப்படின்னா எனக்கும் 500 ரூபாய் வேணும், அவனுக்கு மட்டும் தரீங்க. போன வாரம் தானே நீ பிக்னிக் போன, அப்போ உனக்கு 1000 ரூபாய் கொடுத்தேன்ல, இப்ப மட்டும் என்ன உனக்கு வயித்தெரிச்சலா இருக்கா? காசு என்ன மரத்துலயா காய்க்குது? எப்பவும் கொடுக்குற அந்த 50 ரூபாவே கொடுங்க, நான் கிளம்புறேன். அப்படி வா வலிக்கு. இந்தாடி செல்லம், வாங்கிட்டு போ. பாய்மா, நான் கிளம்புறேன். சரி, பத்திரமா போயிட்டு வா. யாரும் இல்லாத இடத்துக்கெல்லாம் போயிடாத. பிக்னிக்ல உன் ஃப்ரெண்ட்ஸ் கூடயே இரு. உங்க சார் எல்லாம் விட்டுட்டு எங்கேயும் போக கூடாது, சரியா? சரிங்கம்மா, நான் வரேன். இந்தா, நீயும் 100 ரூபாய் வச்சுக்கோ. அவன் முன்னாடி நீ இப்படி சண்டை போட்டா அவன் என்ன எப்படி மதிப்பான்? சாரிம்மா, உங்களை புரிஞ்சுக்காம பேசிட்டேன். Thank you. நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். சரிடி தங்கம், சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வர வழிய பாரு. பாய்மா, பை பை.
ஏய், என்னங்கடி ரெண்டு பேரும் மேக்ஸ் டெஸ்ட்க்கு படிச்சிட்டீங்களா?
நேத்தெல்லாம் எனக்கு உடம்பே சரியில்லடி, அதனால தான் நான் படிக்கவே இல்லை. அதுக்கு பதிலாக நான் பிட் பேப்பர் எடுத்துட்டு வந்திருக்கேனே. மாட்டிக்க மாட்டியாடி? அதுக்கெல்லாம் எனக்கு கிட்ட ஒரு ஐடியா இருக்குடி. இப்போ நான் உங்ககிட்ட சொல்றேன், நீங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
சொல்றேன் சொல்றேன், என்ன சீக்ரெட் வச்சிருக்க?
நான் குட்டி பேப்பர்ல எழுதிட்டு வந்திருக்கேன்டி. ஃபார்முலாஸ் அப்புறமா கொஞ்சம் சம்ஸ் எல்லாம் போட்டுட்டு வந்திருக்கேன். அந்த குட்டி பேப்பர் யாருக்குமே தெரியாது, நம்ம கிட்ட வச்சு பார்த்தா தான் தெரியும். நான் முடிச்ச உடனே இவளுக்கு தரேன், இவ முடிச்ச உடனே அவளுக்கு தருவா. நம்ம மூணு பேரும் ஒரே பெஞ்சில் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு உட்காரலாம். என்ன சொல்றீங்க? ஆனா அந்த மேக்ஸ் மிஸ்க்கு நம்ம மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், இவங்கள தனியா தனியா தான் உட்கார வைக்கணும்னு தெரியுமே. இப்போ என்ன பண்றது?
அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குடி. நம்ம ஒரு ரோ ஃபுல்லாக உட்காரலாம். மீன்ஸ் அந்த ஒரு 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 ரோல நீ, ஒரு ரோல அவ, இன்னொரு ரோல அவ. அப்புறமா நம்ம இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டே சொல்லிடலாம், இதை கொஞ்சம் பாஸ் பண்ணிடுறீ இந்த பேப்பரை அப்படின்னு. அவங்க பாஸ் பண்ணிடுவாங்க. அப்புறமா நம்ம பார்த்து எழுதிக்கலாம், யாருக்குமே சந்தேகம் வராது.
ஆமாடி, கரெக்ட், அப்படியே பண்ணலாம். இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆனா என்னை விட சந்தோஷப்படுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சரிடி, கவலைப்படாத. ஆனா இன்னைக்கு அந்த மேக்ஸ் மிஸ் வரவே கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கோடி. ஆல்ரெடி நான் காலைல கடவுளெல்லாம் வேண்டிக்கிட்டு தான் வந்தேன். பார்க்கலாம் அந்த கடவுள் என்னதான் பண்றாருன்னு. Hello all of you, listen, representative here. இன்னைக்கு மேக்ஸ் மிஸ் வரலையா கைஸ்? நம்ம எல்லாருமே பிடி பீரியடுக்கு போலாம், என்ஜாய் பண்ணிக்கோங்க. நம்ம நினைச்ச மாதிரி எல்லாமே நடந்துச்சுடி, மேக்ஸ் மிஸ் வரல. ஆமாண்டி ஆமா, என்னை விட சந்தோஷப்படுறவங்க இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. போ.
வாடி வாடி, பிடி பீரியட்ல சறுக்கு வண்டி விளையாடலாம்.
ஓகே गाइस, யாருமே கிளாஸ்ல இருக்க கூடாது, எல்லாருமே கிரவுண்ட்ல தான் இருக்கணும். நீ சொன்னாலும் நான் இருக்க போறது இல்லடா முட்டைக்கண்ணா. ஷாலினி, உனக்கு கிரிக்கெட் ஆட வருமா? எங்க கூட வரியா? கிரிக்கெட்டா? எனக்கா? எனக்கு கிரிக்கெட்னால என்னன்னு தெரியாது. ஜஸ்ட் 4 அப்புறம் 6 விக்கெட், அப்புறமா இவ்வளவுதான் எனக்கு தெரியும் கிரிக்கெட் பத்தி, வேற எதுவுமே தெரியாது. நான் இன்னொரு நாள் வரேனே. It's okay, நான் உனக்கு சொல்லி தரேன், வரியா? தெரியாதத கத்துக்கிறது தானே நல்லது. இல்ல, இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கா, அதனால தான். நான் இன்னொரு நாள் வரேனே. சரி ஷாலினி, உன்னோட இஷ்டம், எப்ப வேணாலும் நான் கத்து தர ரெடியா தான் இருப்பேன். என்னடி இவன் இங்கேயே வந்து ஜொல் விடுறான் போல.
ஆமாண்டி, ஷாலினிக்கு ரொம்ப நாளா அவன் ரூட்டு விட்டுட்டு இருக்கான். ஆனா ஷாலினி தான் அவன் கிட்ட எதுவுமே கண்டுக்காத மாதிரியே நடிச்சிட்டு இருக்கா.
சரி இரு, அவன் போட்டும், நம்ம அவகிட்டே கேட்கலாம். பாய் ஷாலினி. பாய் ரோஹித்.
ஏய் என்னடி, அவன் உன்னை மட்டும் கிரிக்கெட் ஆட கூப்பிடுறான், எங்க ரெண்டு பேரையும் கண்டுக்கவே இல்லை.
ஏய் அது ஒன்றுமே இல்லடி. முந்தா நேற்று நான் சயின்ஸ் எக்ஸாமில் அவனுக்கு சொல்லி கொடுத்தான், ஃபெயில் ஆகிடுற மாதிரி இருந்தான். நான் இன்னைக்கு படிச்சுட்டு வந்ததுனால அவனுக்கு சொல்லி கொடுத்ததுனால அவன் இன்னைக்கு எனக்கு கிரிக்கெட் ஆட சொல்லி தரவான்னு கூப்பிட்டான். அவ்வளோ தாண்டி வேறு எதுவுமே இல்லை. சரிடி, நாங்கள் உன்னை நம்புகிறோம். இதுக்கு மேலே இதை பற்றி நாங்கள் பேசலை, சரியா? Thank you D.
Hi Shalini, hi Jessica. என்னோட சறுக்கு மரம் விளையாட வரீங்களா? நாங்கள் கொக்கோவும் விளையாடிட்டு இருக்கோம், நீங்களும் ஜாயின் பண்ணிக்கிறீங்களா?
ஏய் அவளுக்கு ஆள் இருக்காண்டி. எனக்கு நேற்று தான் எனக்கு தெரிஞ்சது. அவளுக்கு டைரி மில்க் அப்புறமா பர்த்டே கிஃப்ட்ஸ் எல்லாம் அவன் தந்திருக்கானாண்டி. நான் அதெல்லாம் கேட்டு விசாரித்தேன். அப்புறமா அவ ரொம்ப கெட்ட பொண்ணாண்டி.
சரிடி, அவ கூட நம்ம போகிறதே வேண்டாம், சரியா?
ஆமாண்டி, இந்த வயசுக்கே அவள் லவ்வெல்லாம் பண்ணுறாளாம். நமக்கெல்லாம் இதுக்குடி இதெல்லாம் அவ கூட சேர்ந்தா நம்மளும் கெட்டு போயிடுவோம்.
கரெக்ட் தாண்டி, கரெக்ட் தாண்டி, நான் வரலன்னு சொல்லிடுறேன்.
சாரி ஐஷு, நாங்கெல்லாம் வரல, நாங்கள் வேற விளையாட்டு விளையாடலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
It's ஓகேடி, நீங்கள் விளையாடுங்க, நான் கிளம்புறேன். ஜஸ்ட் ஃபார்மாலிட்டிக்காக தான் நீங்களும் வரீங்களான்னு கேட்டேன்.
அத்தியாடி, ஜஸ்ட் ஃபார்மாலிட்டிக்கு தான் நம்மளை கூப்பிட்டாலாம், இதுக்கு எதுக்கு கூப்பிடணும்? ஆ சொல்லு நீயே பார்க்கலாம். வீண் அவளை திட்டிடுறே.
இருக்கட்டும் வித்தி.
என்னடி இன்னும் விளையாடவே இல்லை, சோகமாயிட்டா? காலையில் நூடுல்ஸ் கூட ஒழுங்கா சாப்பிடலடி, எனக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரி. கேன்டீனில் போய் ரெண்டு எக் ரைஸ் சாப்பிட்டுட்டு போகலாண்டி, அப்புறமா வந்து தெம்பா விளையாடலான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரே ஒரு விளையாட்டு மட்டும் விளையாடிட்டு போயிடலாண்டி, அப்புறமா டைம் கிடைக்காது. அப்புறமா சார் நம்ம லாஸ்ட்டில் சாப்பிட்டா கூட எதுவுமே கேட்க மாட்டார், பசங்க பசிக்குது சாப்பிட்றாங்க அப்படின்னு தான் நினச்சிப்பாங்க. சரியா? சரிடி, ஒரு விளையாட்டு விளையாடிட்டு போகலாம். என்ன விளையாட்டு விளையாடலாம்? சறுக்கு வண்டியிலேயே விளையாடலாண்டி, அதான் மஜாவாக இருக்கும். சரி வாங்கடி போகலாம். ஏய் நான் முதல்ல சறுக்க போறேன்டி. நான் விழுந்துட்டேனே, என்ன காப்பாத்த ஓடி வாங்க. ஏய் ஜாலி ஜாலி. வாவ் ஜாலி ஜாலி. வாங்கடி நீங்க விளையாடுங்க.
நான் இதுல விளையாட போறேன். ஷபாடி இல்லல, காப்பாத்திட்டாங்க. ஏய் மெதுவாடி, உனக்கு ஃபர்ஸ்டே ரொம்ப பயம்.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ வாய மூடி. ஓஹோ ஓஹோ.
காப்பாத்துங்கடி காப்பாத்துங்கடி காப்பாத்துங்கன்னு சொன்னதானடி. எனக்கு வாய் ரொம்ப அதிகமாயிடுச்சுடி, அதான் பட்டு எழுந்தாதான் புரியும்னு சும்மா ஆயிட்டோண்டி. ஒன்றும் தப்பா எடுத்துக்காத.
சரிடி, விளையாடினது போதும், வாங்கடி, எனக்கு ரொம்ப பசிக்குது, நம்ம போய் எக் ரைஸ் சாப்பிடலாம். என்ன வில்ல வச்சுட்டு உங்களுக்கு எக் ரைஸ் கேக்குதாடி?
பரவாயில்ல வாடி, நாங்கள் தானே. வேறு யாராவது உன்னை இப்படி பண்ணியிருந்தா நாங்கள் சும்மா விட்டுருப்போமா என்ன?
இப்படியே என்னை ஏமாத்திட்டே திரிடி. அண்ணா, ஒரு எக் ரைஸ் எவ்வளோ?
ஒரு எக் ரைஸ் 50 ரூபா, ரெண்டு எக் ரைஸ் 100 ரூபா.
என்கிட்ட 20 ரூபாய் தாண்டி இருக்கு. பரவாயில்லடி, என்கிட்ட 100 ரூபாய் இருக்கு. நானே இன்னைக்கு எல்லாருக்கும் வாங்கி தரேன், அப்புறமா நாளைக்கு ஷேர் பண்ணிக்கலாம். சரிடி, இப்பதான் நீ நல்ல ஃப்ரெண்டுன்னு நிரூபிச்சிட்ட. அங்கிள், ரெண்டு எக் ரைஸ் கொடுங்க, வித் சாஸ் ஓட கொடுங்க, அப்புறமா ஸ்பைசி அதிகமாக இருக்கட்டும்.
சரிம்மா, வாங்கிக்கோங்க, உங்களுடைய எக் ரைஸ் தயாராக இருக்குது. வாடி, பார்த்த உடனே ஆசையாக இருக்குது, ஸ்பைசி வேறு, நல்லா அழகாக இருக்கும் சாப்பிட. சரி சரி, நம்ம சாப்பிடலாம், கிளம்புங்க.
நல்லா இருக்குடி எக் ரைஸ், இனிமே இங்கேயே வாங்கிக்கலாம். ஆமாண்டி, எனக்கும் பிடிச்சிருக்கு.
சரிடி, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா சீக்கிரமாக கிளாஸ்க்கு போகலாம். அப்புறமா அந்த சயின்ஸ் மிஸ் வந்துட்டு இருப்பாங்க.
சரிடி சரிடி, அப்படியே ஆகட்டும், கிளம்பு கிளம்பு, சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு போகலாம்.